இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது புரோட்டீன் சத்து நிறைந்த பன் தோசை. இது காலை மாலை டிஃபனாக செய்யலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா 10 கூட சாப்பிடுவாங்க. இது அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்போதுமே இட்லி தோசையை செய்து போர் அடிக்கும் போது இது போல் சூப்பரான பன் தோசை செய்து கொடுங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நம்ம பருப்பை முதல்ல ஊற வச்சிடணும். இப்போது ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் பச்சரிசி அரை கப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது பாசிப்பருப்புங்கிறதுனால அதிக நேரம் ஊற வைக்க தேவையில்லை. ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். சேர்த்துட்டு இதை தண்ணி ஊற்றி 2-3 முறை நல்லா கழுவிக்கலாம். கழுவி வடிகட்டிட்டு திரும்ப தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் ஊற வச்சாலே போதும். நம்ம சேர்த்துருக்க பாசிப்பருப்பும் பச்சரிசியும் சீக்கிரமே ஊறி வந்துடும். அதனால 2 மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. இது ஊறட்டும். இப்போ 2 மணி நேரம் ஆகுது. இது நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ மற்ற பொருட்கள்லாம் சேர்த்துக்கணும். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்ல வாசனையாக இருக்கும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கணும். இதோடையே 2 பிஞ்சளவு சோடா உப்பு சேர்க்குறேன். இது சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் 2 மணி நேரம் மாவை புளிக்க வச்சுட்டு இந்த தோசை செய்துக்கணும். உடனே சுட போகிறீங்கன்னா கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு இஞ்சியும் தோல் சீவிட்டு சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட வெஜிடபிள் சேர்க்குறீங்கன்னா கேரட்டை நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கையும் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் மற்ற பொருட்கள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டேன். நம்ம சேர்த்த எல்லா பொருளும் நல்லா கலந்து விட்டுறணும். இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கிறது போல் இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது சரியான பதத்தில் இருக்குது. இதை சுட்டெடுக்கிறதுக்கு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம கலந்து வச்சுருந்த மாவுலேருந்து 2 குழிக்கரண்டி இதில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு பரவலாக்க வேணாம், அப்படியே இது மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் இதை வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே வெந்து மேலேயும் நல்லா வெந்து வரும். ஒரு நிமிஷம் கழித்து இதை திறந்து பார்க்குறேன். நல்லா வெந்து வந்திருக்கு. இதை திருப்பி போட்டுக்கலாம்.
ரெண்டாவது பக்கமும் நல்லா வேக விட்டுருங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு மூடி ரெண்டாவது பக்கமும் நல்லா வேக வச்சிடணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த தோசையை வெளியில் எடுத்துடலாம். மீதி இருக்கிற மாவுலையும் இது போலவே செய்துக்கலாம். இப்போது ரெண்டாவது முறை செய்ததுமே ரெடி ஆகிடுச்சி. இதை வெளியில் எடுத்துடலாம். நம்ம எடுத்திருந்த அரிசி பருப்பில் 5லேருந்து 6 பன் தோசை வரைக்கும் கிடைக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள நபர்களுக்கு தகுந்தது போல் பொருட்களை அதிகப்படுத்திக்கலாம். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. இது கூட தொட்டு சாப்பிட தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நான் கட் பண்ணி காமிக்கிறேன். இது நல்ல சாஃப்டாக இருக்குது. இதில் அதிகமாகவும் சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு இது போல் செய்து கொடுக்கலாம். நம்ம அதிகமாக இட்லி தோசை செய்வோம். இது போலவும் பன் தோசை செய்து கொடுக்கலாம். இது செய்து கொடுக்கும்போது வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.